சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெற்றியின் ராசி, வீரமிகுந்த ராசி, மற்ற ராசிக்காரங்க பார்த்து பொறாமைப்படக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சிம்ம ராசி தான். சிம்ம ராசி நேயர்களே, சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்றைக்குமே தலை நிமிர்ந்து தான் நடக்கும். தலையை கீழே குனிஞ்சு அது நடக்கவே நடக்காது. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைய போகுது. சனி பகவான் ஏழாம் இடம் என சொல்லக்கூடிய கண்டக சனியாக இருந்தவர் தற்பொழுது அஷ்டம சனியாக உருவெடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கால் பதிச்சிருக்காரு. அஷ்டக சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்குமா அப்படின்னு பயந்துட்டு இருக்கக்கூடிய ராசி தான் வந்து இந்த சிம்ம ராசி. நீங்கள் பயப்படவே தேவை கிடையாது. உங்களுக்கு சிவனின் துணை இருக்கிறதுனால அந்த பா அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு பெருமளவில் வந்து கண்டிப்பாக வந்து குறைஞ்சுதான் இருக்கும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, ஐயோ அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னா ஆளையே முடிச்சிரும், ஏதாவது வந்து மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துருமோ அப்படின்னு நிறைய பயந்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. பாதிப்புங்கிறது வரும். நீங்கள் தவறான வழியில் ஏதாவது பண்ணும்போது உங்களுடைய கர்மாவோட வினை இதெல்லாமே சேர்த்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகுமே தவிர அந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே வந்து பாதிப்பு வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அந்த மாதிரி வந்து எந்த ஒரு பாதிப்புமே வராது. இதற்கு முன்னாடி இருந்த அஷ்டசனி பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ராசிக்காரங்கள் இருந்திருக்குது. ஆனால் வந்து அதனுடைய பாதிப்பு எல்லாமே வந்து ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் குறுக்கு வழியை தவிர்த்து நேர்மையாக வழியை செல்லக்கூடிய நபராக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு உகந்த ஆண்டாக வந்து அமைய போகுது. ஏழாம் இடத்துல வந்து சிவன், ஏழாம் இடத்துல சனி இருக்காரு. சிவனின் துணை இருக்கிறதுனால கெட்டது எதுவுமே வந்து உங்ககிட்ட வந்து சிவன் வந்து வரவிட மாட்டார். அஷ்டம சனி வந்திருக்கு, இனி சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில முடிஞ்சுது அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து எந்த ஒரு ஆபத்துமே உங்களுக்கு வராது. அது ஒரு மாய பொம்மை. அஷ்டம சனி அப்படிங்கிறது வந்து இது அந்த ராசிக்கு வந்தது அப்படின்னா அந்த ராசிக்காரங்க அவ்வளோதான், வாழ்க்கையில முன்னேற்றமே அடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய உழைப்பை நீங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது. கடந்த ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா வந்து கசப்பு, வேதனை, ஏமாற்றம் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் படிப்படியாக குறையும். எதையுமே வந்து சிந்தித்து செயல்பட வேண்டும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு செயலுமே வந்து சிம்மராசிக்காரங்க பண்ண வேண்டாம். ஒரு செயல் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ரொம்ப வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி, பெற்றோர்கள் இவங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இதை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு ஒரு முறைக்கு ஒரு பத்து முறை நீங்கள் யோசிச்சுட்டு அந்த செயலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த செயலில் நீங்கள் நிச்சயமாக வந்து வெற்றி பெறுவீங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு புதன் ஒரு அற்புதமான கிரகம். புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், அதை கடைசி காலம் வரைக்குமே உங்களால் இழக்கவே முடியாது. புதன் வந்து இழக்கவும் விட மாட்டார். பிரச்சனைகள் வந்து குறையும். வியாபாரத்தில் லாபம் வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். தட்டு தடுமாறிய தொழில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமையப்போகுது.
வெற்றி வந்து வீடு தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை வந்து புதன் வந்து கண்டிப்பாக தருவார். நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கவனமாக கொஞ்சம் இருக்கணும். தவறான பாதையை நோக்கி போகாமல் இருந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றி தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. சனி பகவான் அருளை மட்டும் நீங்கள் பெற்று விட்டீங்க அப்படின்னா போதும். எந்த ஒரு அஷ்டம சனி, எந்த ஒரு கண்டக சனி வந்தாலும் சனி பகவான் கண்டிப்பாக கூட இருப்பார். சிவனுடைய அருளும் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து எவ்வளோ பெரிய கண்டக சனி எது வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் அதை வந்து தடுத்து நிறுத்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு படி முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வந்து அமைய போகுது. சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து இது வரைக்குமே வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருந்திருக்கு. இந்த சிம்மராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் இது வரைக்கும் வந்து மாட்டிக்கிட்டு தான் இருந்தீங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சுய புத்தி இருந்து இனிமேல் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அந்த வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து ஈஸியாக நீங்கள் தப்பிச்சுக்கலாம். எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத பிரச்சனைகள் போய் குழப்பத்தில் போய் நம்மளையே வந்து சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டுமே இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி மனதளவில் வந்து அதிகமாக யோசிக்கக்கூடிய நபர்களாக வந்து இந்த சிம்மராசி நேயர்கள் வந்து இருக்கீங்க. சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் ரொம்பவே கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே நடந்திருக்கு. நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு படிப்பீங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து திருமண நிலை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோல்வியை தந்து தான் வந்து இந்த கடந்த இரண்டு வருடமாகவே இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நிலை வந்து வரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு இது வந்து அமையப்போகுது. எந்த திசையை திரும்பினாலும் எதை பார்த்தாலும் கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் நீங்கள் வந்து மா வாண்டடாக மாட்டிக்கிறீங்க. சிம்மராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோட வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதிங்கிறது இருக்க போகுதோ, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்க தான் வந்து இந்த சிம்மராசிக்காரங்க. இனி வரக்கூடிய ஆண்டுகளில் கண்டிப்பாக அந்த மாதிரி புலம்பல் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து மட்டும் எங்களால் வெளியவே வர முடியல அப்படின்னு புலம்பக்கூடியவங்க தான் வந்து இந்த சிம்மராசிக்காரங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக ஒரு ஏறுமுகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணுலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய கடன் பட்டு அதை ஒரு வழியாக நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிற காசு எல்லாமே வந்து கடன் கட்டியே வந்து அது எல்லாமே வந்து செலவு பண்ணுற மாதிரியே இருந்திருக்கும். உங்களுடைய வீட்டுக்கு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு அந்த பணத்தை உங்களால் செலவே பண்ணியிருக்க முடியாது. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த கடன் பிரச்சனை எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மகிழ்ச்சியாக ஒரு ஆண்டாக வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து அமைய போகுது. அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு ராசியும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்க. தான் நல்லா இருந்துக்கலாம் இல்லைனாலும் பரவாயில்ல, அடுத்தவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து அந்த சிம்ம ராசிக்காரங்க. அப்படி நினச்சி தான் வந்து நிறைய ஆபத்தில் போய் இவங்களாம் போய் மாட்டிக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சுயநலவாதியாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து அஷ்டம சனி வரதுனால கண்டிப்பாக நீங்கள் பிறருக்கு உதவி செய்வதை ரொம்ப ரொம்ப தவிர்த்துக்கிறது நல்லது. பிறரால் வந்து அதிக ஆபத்தும் வரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்க போது முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலி சுய நபராக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தவனுக்கு உதவி செய்ய போகிறேன், நான் வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன், இவனுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன்னு சொல்லி கடைசியில் போய் தேவையில்லாத சிக்கலையும் பிரச்சனையும் போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா இது இத்தனை ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தவருக்கு உதவி செய்ய போய் நிறைய பிரச்சனை மாட்டிருப்பீங்க. அது தேவையில்லாத உங்களுடைய வீட்டிலையும் உங்களுடைய மனக்குழப்பத்திலையும் ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து கொண்டு வந்திருக்கும். அதனால் வந்து நீங்கள் உண்டு உங்கள் வேலையை உண்டு அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகுது. சிம்மராசி நேயர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்து ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி கஷ்டங்கள் எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏற்படக்கூடிய நன்மை பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து அமையப்போகுது. என்னங்க இது எல்லாமே வந்து அஷ்டம சனி வருதுன்னு சொல்கிறாங்க, அதுக்காக எப்படி வந்து இவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் வந்து குறுக்கு வழியை பயன்படுத்தாமல் நேர்மையான முறையில் நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு எந்த தீங்கும் வராது. தேவையில்லாத வந்து போதை பழக்கங்கள், மது அடிமையாக இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் போய் வாண்டடாக மாட்டி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றமே அடைய விடாமல் இருக்கக்கூடிய காரணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தவறான முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கீழே வாழ்க்கையில் கீழே போகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இருக்குது. அதனால் வந்து தவறான பழக்க வழக்கங்களை எதுவுமே வந்து வச்சுக்காதீங்க. சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தோல்வியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறியிலேயே இருக்கக்கூடிய ராசி தான் வந்து சிம்மராசிக்காரங்க. ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஒரு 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 ஒர்க் பண்ண இடத்துல ஒரு தோல்வி, அந்த மாதிரி எதையுமே வந்து தோல்வியை வந்து எப்பவுமே ஏற்றுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எத்தனை முயற்சி பண்ணாலும் அதை ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வெறி கொண்டவங்க தான் வந்து இந்த சிம்மராசிக்காரங்க. நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களுமே முழுக்க முழுக்க உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக இருக்குது. எல்லாரையும் நம்பி நம்பி நிறைய பேர் வந்து ஏமா ஏமாந்துறீங்க. சிம்மராசிக்காரங்க ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே வந்து நம்பிடுவீங்க. உங்களை சுற்றி நிறைய சதி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படி இந்த சிம்மராசிக்காரன் மட்டும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான், இவனுக்கு மட்டும் எந்த பிரச்சனையுமே வரமாட்டேங்குது அப்படின்னு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ராசிக்காரங்களே வந்து நினைப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பணம் விஷயம், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப் எதையுமே வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. என்னதான் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பர்சனல் லைஃப் வந்து உங்களுடைய ஃபேமிலியை விட்டு வெளியே போகாத மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து பொறாமைத்தனம் கொண்ட நபர்களாக கூட வச்சு வச்சிருக்கிறீங்க. அதனால் வந்து உங்களுடைய பர்சனல் லைஃபும் சரி, உங்களுடைய பொருள் செல்வம், உங்களுடைய எவ்வளோ பணம் இருக்குது, அடுத்து என்ன லேண்ட் வாங்க போகிறீங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு அறிவிப்புமே முன்னாடியே வந்து யார்ட்டையுமே சொல்லாதீங்க. அது நடக்கும்போது அவங்களே தெரிஞ்சுட்டு போகிறாங்க. நான் அதை அதை பண்ணலான்னு இருக்கேன், நான் வந்து அடுத்து இதை பண்ணலான்னு இருக்கேன், நான் என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து யாரிடமுமே வெளியே வந்து சொல்லாதீங்க. ஏன்னா இனி இத்தனை நாட்களாக இருந்தது வேறு, இந்த ஆண்டு நம்ம இருக்க போகிறது வேறு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம இருக்க போகிறது வந்து ந நிறைய நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அஷ்டம சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம அந்த இடத்துல வந்து பார்த்து நிதானமாக தான் இருக்கணும், நிதானமாக செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா வந்து யாரிடமும் வந்து எதையுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கணவன் மனைவி நல்ல ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நிம்மதி ஏற்படும். ஜனவரி மாதத்தில் வந்து சனி பகவான் சுக்கிர பகவான் வந்து சேர்க்கை இருக்கிறதுனால பிரிந்திருக்கக்கூடிய சிம்மராசியுடைய கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டே வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. சிம்மராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு பட்சத்தில் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உருவாகும். தொழில் லாபம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் தொழில் லாபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்க போகுது. முதல் மூன்று மாதங்களுக்கு நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அது பார்த்தீங்கன்னா வந்து ஏற்றம் அடையாது. முதல் மூன்று மாதம் மட்டும் நீங்கள் எதை ஸ்டார்ட் பண்ணாலும் அது கண்டிப்பாக வந்து லாஸில் தான் போகும். அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் மூன்று மாதம் கழித்து நீங்கள் அடுத்து எதை செஞ்சாலும் அது கண்டிப்பாக நூற்று நூறு சதவீதம் வந்து சக்ஸஸ் ரேட்டிங் கொடுக்கக்கூடிய செயலாக வந்து இருக்க போகுது. ஏன்னா சிவனுடைய பார்வை உங்களுடைய மேல் இருக்கிறதுனால கண்டிப்பாக சிவனுடைய உதவியால் வந்து இந்த அஷ்டம சனியை ஈஸியாக நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. சிவனுடைய பார்வை உங்கள் மீது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு மோசமான ஆண்டாக வந்து அமையக்கூட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சிவனின் மீது அதிகப்படியான அருள் வைத்துக்கொண்டு சிவனே இப்போ எல்லாமே போற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் சிவனின் மீது அதிகப்படியான நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் இந்த ஆண்டு வந்து மிகச்சிறந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து சிவன் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு.